நவ கைலாய தலங்களில் இரண்டாவது தலமான சேரன் மகாதேவி அம்மநாதர் திருக்கோவில் சந்திர பகவானுக்குரிய தலமாக போற்றப்படுகிறது. அகத்திய முனிவரின் சீடரான உரோமச முனிவர் முக்தியை விரும்பி அகத்தியரிடம் வழி கேட்டபோது தாமிரபரணி ஆற்றில் ஒன்பது தாமரை மலர்களை மிதக்க விடு என்றும் அதில் இரண்டாவதாக தாமரை மலர் கரை ஒதுங்கிய இடமே சேரன் மகாதேவி அம்மன்நாதர் திருக்கோவிலாகும். இக்கோவிலின் மூலவர் அம்மன்நாதர் அல்லது கைலாசநாதர் என்று அழைக்கப்படுகிறார். இங்கு லிங்கத்தின் தலையில் ஒரு சிறிய பள்ளம் அல்லது தழும்பு காணப்படுகிறது. முற்காலத்தில் இந்த பகுதியில் வாழ்ந்த இரு சகோதரிகள் தினமும் இறைவனுக்கு நிவேதனம் செய்ய விரும்பினர். ஆனால் அவர்களிடம் வசதி இல்லை என்பதால் ஆவியில் வேக வைத்த உளுந்தங்களி செய்து இறைவனுக்கு படைத்தனர். அவர்களது பக்தியில் உருகிய இறைவன் ஆவி பறக்கும் களியை ஆர்வத்துடன் உண்டுள்ளார். அப்போது களி சூடாக இருந்ததால் இறைவனின் தலையில் சூடுபட்டு ஒரு பள்ளம் போன்ற தழும்பு ஏற்பட்டது. ஒரு திரவ பொருள் பட்டு கரைந்தது போன்ற மிக இயற்கையான பள்ளமாக அது இருக்கும். இன்றளவும் இந்த லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யும் போது அந்த பள்ளத்தில் பால் அல்லது தேன் தங்குவது ஒரு அழகான அற்புதமான காட்சியாக இருக்கும். இக்கோவிலானது சந்திர தலம் என்பதால் இக்கோவிலின் கருவறை எப்போதும் மற்ற கோவில்களை விட குளிர்ச்சியாகவே இருக்கும். கோடை காலங்களிலும் கருவறையின் உட்புறம் ஒருவித இதமான தட்ப வெப்பநிலை உலவும். சந்திரனின் குளிர்ந்த கதிர்கள் எப்பொழுதும் அந்த இடத்தை சூழ்ந்திருப்பதாக வரலாறு. இக்கோவிலானது சேர மன்னர் ஒருவர் மனைவியின், அதாவது மகாதேவியின் நினைவாக அவர் செய்த திருப்பணிக்காகவும் அவருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இக்கோவிலானது சேர சோழ பாண்டியர் ஆகிய மூவேந்தர்களும் போற்றிய அபூர்வ அற்புதமான தலமாகும். இறைவனுக்கு உளுந்தங்களி படைத்த அந்த இரு சகோதரர்களின் உருவம் கோவிலின் ஒரு பகுதியில் செதுக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள சந்திர பகவானை வழிபடும் போது சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் தொடரும். இந்து ஜனங்களே, வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய வாக்கானது நம்முடைய ஆலயங்களையும் நம்முடைய உணர்வுகளையும் மற்றும் நம்முடைய பாரம்பரியங்களையும் முக்கியத்துவம் தரும் கட்சிக்கே வாக்களியுங்கள். திருப்பரங்குன்றம் கோவிலில் நம்முடைய அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுவது போல எதிர்காலத்தில் பல சம்பவங்கள் அரங்கேறும். மாத்தி யோசிங்க இந்துக்களே. மீண்டும் தொடர்கிறது. இங்குள்ள சந்திர பகவானை மக்கள் வழிபடும் போது பொதுவாக பால் சாதம் அல்லது வெள்ளை நிற இனிப்புகளை படைக்கிறார்கள். ஆனால் இக்கோவிலின் வழிபாட்டு முறைப்படி ஒரு சிறிய வெள்ளை துணியில் பச்சரிசியை கட்டி அதை நெய் தீபத்தில் காட்டி வழிபடுவது என்பதே சரியான வேண்டுதலாகும். இதன் மூலமாகவே நமக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் மிக வேகமாக நம்ம வந்து சேரும். இங்கு வழங்கப்படும் விபூதி பிரசாதம் மிகவும் புனிதமானதாகும். திருமண தடைகள் மற்றும் மன அழுத்தம் உள்ளவர்கள் இக்கோயிலின் விபூதியை அணிந்து வந்தால் திருமண தடைகள் நீங்குவதோடு மன அமைதியும் கிடைக்கும். ஓம் நமச்சிவாய். ஓ.